திறன் கல்வி காணொளி, காணொளி வழி கல்வி கற்போம். திறன் கல்வி காணொளி நான்கு நிமிடத்தில் ஒரு பாடம். கற்றலின் கேட்டல் நன்றே. ஒரு முறை படி, பலமுறை கேள். நினைவாற்றலை பெருக்க திறன் கல்வி காணொளியின் குழு சேர், விரும்பு, பலரும் பயன்பெற பகிர். Subscribe, like and share. பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு பாடம் மூன்று முப்பத்தி ஆறு பாடங்களில் எட்டாவது பாடம் மேகம் கவிதை நாகூர் ரூமியின் ஒரு மதிப்பெண். அனைத்து அரசு போட்டித் தேர்வுகளுக்குமான சிறப்பு வினாக்கள் என்றாலும் இது தமிழ் திறனறி தேர்வுக்கான சிறப்பு வினா தொகுப்பு. ஏழு இயல்களுக்குமான வினாவிடை தேவைப்படுபவர் திறன் கல்விக்குழுவில் சேர்ந்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அலைபேசி எண்ணை கருத்து பெட்டியில் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்தால் அனைவருக்கும் அனுப்பி வைக்கப்படும். மேக சந்தேகம் என்ற காவியத்தை எழுதியவர் யார்? காளிதாசர். மேக சந்தேகம் மேகதூதம் என்றும் அழைக்கப்படுகின்ற வடமொழி நூலாகும். மேகம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? அவரின் இயற்பெயர் என்ன? அவர் பணியாற்றிய பதவி என்ன? எழுதியவர் நாகூர் ரூமி. அவரின் இயற்பெயர் முகமது ரஃபி. ஆங்கில பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். நாகூர் ரூமி எந்த இதழில் எழுதத் தொடங்கினார்? அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பின் கணையாழி சிற்றிதழில் எழுதத் தொடங்கினார். நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எவை? ஒன்று நதியின் கால்கள், ரெண்டு ஏலாத சுவை, மூன்று சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொகுதிகளையும் சில அந்நிய மொழி கவிதைகளையும் மொழிபெயர்த்திருக்கிறார். நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பெயர் என்ன? கப்பலுக்கு போன மச்சான். நாவல் என்பதின் தமிழ்ச் சொல் புதினம் என்பது. எனவே புதினம் என கேட்டாலும் இதே பதிலை மாணவர்கள் எழுத வேண்டும். நாகூர் ரூமியின் சிறந்த கவிதை வரிகள்: மேகங்கள் மிகவும் மென்மையானவை, இதழ் முகிக்கும் மழலையின் கன்னம் போல. மேகங்கள் துணிச்சலானவை, முதுகை கொடுத்து சூரியனை மறைக்கும் போது. மேகங்கள் மிகவும் கருணை உள்ளவை, தாகங்கள் தீர்க்கும் போது. இந்த வரிகளை கொடுத்து யாருடையவை என கேட்க வாய்ப்புண்டு. எனவே மாணவர்கள் இவ்வரிகளை நினைவில் வைத்துக் கொள்ளுதல் நலம். இனி இயல் இரண்டில் உள்ள மொழித்திறன் பயிற்சிகள். கண்ணிற்கு காட்சி தராமல் அரியவனாய் இருக்கும் மலர்கள் யாவை? அத்தி மலர், ஆலமலர், பலா மலர். அத்தி, ஆலம், பலா மலர்கள் அவ்வளவாக கண்ணிற்கு புலப்படாதவை. அடுத்த வினா சற்று மாறுபட்டது. மலரும் பெயரும் இருந்தும் உறுதியாக அறிய முடியாத மலர்கள் எவை? சுள்ளி மலர், பாங்கர் மலர். மலர் பற்றிய தகவல்களை கோவை இளஞ்சேரன் பதிவு செய்கிறார். அக இதழ் முதலிய உறுப்புகள் இருந்தும் புறத்தே காட்சி தராத மலர்கள் எவை? அத்தி, ஆலம், கொளிஞ்சி, பலா. மலரில் சில எளியவை என கோவை இளஞ்சேரன் குறிப்பிடும் மலர்கள் எவை? நெருஞ்சி, வேலை, எருக்கு, ஊமத்தம், பூளை, கள்ளி, குறியிப்பூளை, முருங்கை போன்ற மலர்கள் மலரில் எளியவை.
எந்த பூக்கள் இனிப்பானவை? கரடிகள் பறித்து உண்ணும் பூ எது? இலுப்பைப்பூ இனிப்பானது, இதை கரடிகள் விரும்பி உண்ணும் என இளஞ்சேரன் குறிப்பிடுகிறார். குடிநீருக்கு மணம் ஏற்றும் மலர் எது? பாதிரிப்பூ குடிநீர் குடிநீருக்கான மணம் தரும் என குறிப்பிடுகிறார் கோவை இளஞ்சேரன். எந்த பூ காய் கனியாகி ஒரு வகை அரிசியாக மாறுகிறது? மூங்கில் பூ காய் கனியாகி பிறகு அரிசியாக மாறும். மூங்கிலரிசி மருத்துவ பயன் கொண்டவை. சிறுதானியம் போன்ற மூக்கு, சின்ன கண்கள், சின்ன தலை, வெள்ளை கழுத்து என்று சிட்டுக்குருவியை பற்றி எழுதிய வசன நடை யாருடையது? பாரதியாரின் வசன நடை மிக புகழ்பெற்றது. இது பாரதியாரின் வசன நடையாகும். புதிர்களுக்கு விடை எழுதுக. முதல் இரண்டு எழுத்தை நீக்கினாலும் வாசனை தரும், நீக்காவிட்டாலும் வாசனை தரும். நறுமணம். மணம் என்பதும் வாசனை தரும் பொருள். பழமைக்கு எதிரானது எழுதுகோளில் பயன்படும். பழமைக்கு எதிரானது புதுமை, எழுதுகோளில் பயன்படுவது புதியமை. நான்கெழுத்தில் கண் சிமிட்டும் விண்மீன். கடை இரண்டை நீக்கிவிட்டால் மீன். ஓரெழுத்தில் சோலை, இரண்டெழுத்தில் வனம். காடு. கா என்பது சோலையை குறிக்கும். தொடர்களுக்கு தலைப்பு தருக. கொளுத்தும் வெயில் சட்டென தணிந்தது, வானம் இருண்டது, வாடைக்காற்று வீசியது. தலைப்பு காற்றின் பாடல். புவி சிலிர்த்தது, மண்ணிலிருந்து சின்னஞ்சிறு மொட்டு முகிழ்ந்தது. அச்செடியை வரவேற்கும் விதமாக பக்கத்துச் செடிகள் தலையாட்டி மகிழ்கின்றன. தலைப்பு மொட்டின் வருகை. தொடர்களுக்கு தலைப்பு சற்று எளிமையானது. மாணவர்கள் ஆர்ந்து படித்து விடை எழுத முடியும். மூன்றாவது இயலின் மூன்றாவது பாடம் மற்றும் சில பயிற்சி வினாக்கள் முடிந்தது. நன்றி. நான்கு நிமிடத்தில் ஒரு பாடம். திறன் கல்வி காணொளிகளை தொடர்ந்து பின்தொடருங்கள். ஏழு இயல்களுக்கான வினாவிடை தேவையா? கீழே உள்ள கருத்து பெட்டியில் பதிவு செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Like and share. குழு சேர், பகிர், பதிவு செய். பலமுறை கேள், வெற்றி உறுதி. நன்றி, வணக்கம்.